சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டலம் சார்பில் காது கேளாதவர்கள், வாய் பேச முடியாதவர்களின் நலனுக்காக ஒன்று கோடி மதிப்பீட்டில் உணவகம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா டக்கரம்மாள்புரத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. சாந்திநகர் சேகர குருவானவர் ரெவ். சுவாமிதாஸ் ஆரம்ப ஜெபம் செய்தார். சிஎஸ்ஐ திருமண்டல பள்ளிகளின் மேலாளர் மற்றும் காது கேளாதோர் திருப்பணி ஒருங்கிணைப்பாளர் மறைதிரு சுதர்சன் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினராக சிஎஸ்ஐ திருநெல்வேலி திருமண்டல பேராயர் பர்னபாஸ் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டில் வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காது கேளாதார் திருப்பணியாளர் மறைதிரு எட்வின் ராஜா, பாளை கதீட்ரல் பள்ளி தலைமை ஆசிரியர் டேவிட் தனபால், டவுன் சாப்டர் பள்ளி தலைமையாசிரியர் அருள்தாஸ் ஜெபக்குமார், காது கேளாதோர் பள்ளி தாளாளர் ஜேக்கப், காது கேளாதோர் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜான்சி ஹெப்சிபா, ஜான்ஸ் கல்லூரி செயலாளர் வழக்கறிஞர் பாலச்சந்தர், கவுன்சில் சேர்மன்கள் ஜெபகுமார், ஜெபராஜ், சிஎஸ்ஐ ஜெயராஜ் அன்னபாக்கியம் மிஷன் மருத்துவமனை மேலாளர் மில்டன், சாராள் தக்கர் பெண்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் நிவ்வின் கிரேஸ், உக்கிரன்கோட்டை செயின்ட் பீட்டர் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் மோசஸ், கதீட்ரல் மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் மெல்கிசதேக், ஆசிரியர் டைட்டஸ், காது கேளாதோர் சங்க தலைவர் அரசமுத்து, ஆடிட்டர் ராஜசேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ right, okay.